திருவாரூர் தியாகராஜ பெருமானை சொல்லணும்னா தியாகராஜா, ராஜாவுக்கெல்லாம் ஒரு பெரிய ராஜா. மும்மூர்த்திகளில் தலைமையே அவர் தான். மும்மூர்த்திகள் தோன்றதுக்கு முன்னு சிவனே தான் எல்லா தொழிலையும் பார்த்ததாகவும், அதுக்கு பிறகு தான் பிரம்மா விஷ்ணுங்கிறவரை உருவாக்கினதாகவும் சில தொகுப்பில் சொல்கிறா. அப்பேற்பட்ட தியாகராஜமூர்த்தி அவர் வந்து எளியோருக்கு எளியோர். அவர் ஆத்மார்த்தமாக ஆரூரா தியாகேசான்னு நம்ம ரெண்டு வார்த்தை சொன்னால் பெரிய ஸ்லோகங்கள்லாம் சொல்ல வேண்டாம். அவர் சொல்லியிருக்கிற முடிஞ்சால் தேவாரம் திருப்பதிகத்தை ஏதாவது ரெண்டு நம்மளால் முடிஞ்சால் தெரிஞ்சால் பாடலாம். அப்படி இல்லைன்னா அவர் சாதாரணமாக ஆரூரா அப்படின்னு அழைச்சா போதும், நம்ம இது வரைக்கும் செஞ்ச பாவங்கள்லாம் போகணும்னு ஒரு திருமறையில் திருநாவுக்கரசர் ரொம்ப அற்புதமாக சொல்லியிருக்கார். நீரை செஞ்சடை மேல் வைத்த நிமலனா காரொத்தமிடற்றல் கனல் வாயராய் ஆரத்தரை ஒளியாங்கும் ஆரத்தரை விளங்கும் அணியாரூரரை அணியாரூரரை தூரத்தே தொழுவார் இணை தூடிய. நீ அமெரிக்காவில் இருந்தாலும் சரி, சவுத் ஆப்பிரிக்காவில் இருந்தாலும், ரஷ்யாவில் இருந்தாலும், லண்டனில் இருந்தாலும் சரி, ஒரு நடவை இந்த திருவாரூர் டைரக்ஷன் எந்த பக்கம்னு கூகுள் மேப்பில் பார்த்துட்டு கையை தூப்பி தலைக்கு மேலே வச்சுட்டு சுவாமியை வணங்கும் போது கூப்பி தான் வணக்கம், தலைக்கு மேலே வச்சுட்டு சொல்லணும் ஆரூரா தியாகேசா அப்படின்னு ஒரு நடவை சொன்னால் போகிறோமா அந்த திருமந்திரத்தை. மா நாம மகிமை தான் இந்த கலியுகத்தில் சிறந்த தர்மம்னு போதேந்திரர் ராமநாமாவை சொல்லியிருக்கார். அவர் எடுத்துக்காட்டுக்கு அவர் த சொன்னதை தவிர அவர் வந்து காஞ்சியோட மடத்தில் அவர் மடாதிபதியாக இருந்தவர். அவருக்கு ஞானோதயம் வந்து அவர் மட்டும் அவர் அப்படி உலகத்துக்கே அவர் போதிச்சிருக்க. அப்பேற்பட்ட மகான் சொன்னாமல நாம மகிமை தான் தியாகேசா ஆரூரான்னு சொன்னால் போதும், நீ அது வரைக்கும் செஞ்ச பாவம் எல்லாம் செதஞ்சு போயிடும் அப்படின்னாராம். அப்பேற்பட்ட மூர்த்தி. அந்த மூர்த்தி எப்படி தியாகராஜான்னு நம்ம செல்லமாக வாத்துல ராமசாமின்னு பேர் வச்சுருந்தா ராஜுன்னு கூப்பிடுவோம். ஆனால் அந்த பெருமானை பாருங்க, தியாகராஜாங்கிறது வடமொழி சொல்லாக இருந்தாலும் இன்னி வரைக்கும் வடமொழி சொல் தியாகராஜான்னு தான் பேர், தியாகராஜா கோயில் தான் பேர். அப்பேற்பட்ட அருமையான ஒரு தியாகேச பெருமானுக்கு எவ்வளோ பேர் செல்ல பேர் வச்சு அவாவாலும் சமயக்குறவர்கள் பாடியிருக்கார். வீதி விடங்கன்னு ஒரு இடத்துல சொல்லியிருக்கார், தேரகண்டன்னு ஒரு இடத்துல தேரகண்ட பெருமான் அப்படின்னு சொல்லியிருக்கார், தியாகேசர் அப்படின்னு அப்படின்னு ஒரு இடத்துல சொல்லியிருக்கார், அடிக்க ஆயிரம் பொன் அடிப்பவன் சொல்லியிருக்கார், அசைந்தாடும் பெருமான் அப்படின்னு சொல்லியிருக்கார், ரத்தின சிம்மாசனாதிபதி அப்படின்னு சொல்லியிருக்கார், கருணாகர தொண்டைமான் அப்படின்னு சொல்லியிருக்கார், அதோட இல்லை கனகமணி தியாகர் அப்படின்னு சொல்லியிருக்கா, தியாகேசர் அப்படின்னு சொல்லியிருக்கா. மாணிக்க தண்டில் அசைந்தாடும் பெருமான் அவர் தூக்கின்னு போகும்போது இந்த புள்ளத்தண்டை வந்து மாணிக்கத்தண்டுன்னு சொல்லியிருக்கோம். அசைந்தாடும் பெருமான். அங்கே சுவாமி திருவாரூரில் தூக்குறது அப்படி வாரையில் வச்சு தூக்கின்னு சாதாரணமாக போகப்பட்டா புள்ளத்தண்டு தூக்குறவாளுக்கு தான் வெயிட். இந்த பக்கம் வந்து ஒரு ஆறு பேர் நாலு பேர், அந்த பக்கம் நாலு பேர், பின்னாடி முன்னாடி எட்டு பேருக்கு மேலே அவள் தூக்கி தூக்கி இந்த வாரையை இப்படி ஆட்டி நர்த்தனம் பண்ணி தூக்கி போடும்போது டம்மு டம்முன்னு அவளுக்கு அடிபடும். அதுக்கெல்லாம் சந்தனங்கள்லாம் தடவுவா தோலில், இப்படி இட்லி மாரி தான் இருக்கும். அவள் புள்ளத்தண்டு தூக்குறவான்னு தனியாக தெரியும். அப்போலேருந்து நான் ப கிட்டத்தட்ட நான் ஒரு ஐம்பது வருஷமாக பார்க்குறேன். நிறையா திருவாரூரில் நிறையா பேர் புள்ளத்தண்டு போடுறதுக்குன்னு ஸ்பெஷலிஸ்ட் இருப்பாள். அப்பேற்பட்ட பெருமான் அதுக்கு வந்து அதனால தான் மணித்தண்டில் அசைந்தாடும் பெருமான் அப்படின்னு சொல்லியிருக்கார். செவ்வந்தி தோழர் அவருக்கு முச்சுகுந்த அர்ச்சனை பண்ணெல்லாம் செவ்வந்தி பூவால் காது காதில் அழகாக அலங்காரம் பண்ணியிருப்பா. அவள் பண்ணுறதுக்கு அதெல்லாம் பண்ணுறதுக்கு அந்த சிவாச்சாரியெல்லாம் ரொம்ப கொடுத்து பூர்வ ஜென்மத்து புண்ணியம் இருந்தால் தான் அப்படி பண்ண முடியும். செவ்வந்தி தோழழகர் அவர் செம்பொன் சிம்மாசனாதிபதி. அவர் உட்கார்ந்துருக்கிற சிம்மாசனம் செம்பொன்னால் இழைச்ச சிம்மாசனாதிபதியாம். இருந்தாடழகர் இருந்தாடழகர் கம்பி காதழகர். காதுலேருந்து கம்பியாக அப்படி இருக்குமா, கம்பி காது மாரி மெலீசாக இருக்குமா கம்பி காதழகர். அப்புறம் வந்து வசந்த வைப வசந்த வைபோக தியாகர். வசந்த வசந்தம் வந்து அவ்வளோ சிறப்பாக கொண்டாடுவாராம் கொண்டாடுவாளாம் அவரை. தேவசிந்தாமணி முன்னிலும் மும்மடங்கு பின்னழகர். தியாகராஜ சுவாமி தூக்கின்னு போகும்போது நம்ம போய் பார்க்கணும், அது கண்கொள்ளா காட்சி. ஆரூரா தியாகேசா தியாகேசா அப்படின்னு அவள் போடும்போது இந்த பின்னல் அப்படியே அப்படியே ஜம் ஜம் ஜம்முன்னு அந்த மடிப்புல ஃப்ரில் போட்டு வச்சிருப்பா, அது அப்படியே குதிக்கும். அதான் முன்னிலும் முன்மடங்கு பின்ன பின்பக்கம் அவ்வளோ அழகாக இருக்கும். முன்மடங்கு மும்மடங்கு பின்னழகர். அப்புறம் தியாக சிந்தாமணி, அந்திக்காப்பழகர். அந்திக்காப்புன்னா இந்த தியாகராஜா விபூதியை பற்றி சொல்லியிருக்கார். சாயரட்சம் போது இந்த விபூதி கொடுப்பா வருமா, அப்பேற்பட்ட விபூதி. அதில் அவ்வளோ மந்திரங்களை ஜபிச்சு அது கொடுப்பா. அந்த விபூதியை நம்ம பார்த்து விபூதியோட கொண்டு வந்து கலந்து வச்சுட்டு இருந்தாலே அது பெரிய பேர் நமக்கெல்லாம். அந்திக்காப்பழகர்னு பேர், தியாக பெருமான்னு பேர், செம்பொன் தியாகர்னு பேர், கிண்கிணி காலழகர்னு சொல்லுவா, தேரகண்டன்னு சொல்லுவா. இப்படி தியாகராஜாவை அறுபதுக்கு மேற்பட்ட பேர்களில் சொல்லியிருக்கா. அந்த தியாகேசன் நம்ம கண் திறந்து பார்த்தான்னா நம்ம வாழ்க்கையோட துன்பங்கள்லாம் எல்லாமே விலகி போயிடும், நோய் நொடிற்ற வாழ்க்கை கிடைக்கும். அவருடைய அருள் இருந்தால் வேற. அவர் வந்து எப்படின்னு கேட்டால் மனிதத்தில் மனித ரூபமாக இருந்த சுந்தரனுக்கு அவரோட ரொம்ப நெருங்கிய நண்பர். அவருக்கு வந்து பொன் பார்க்கறதுக்கு பரவநாச்சியாரை பார்க்கறதுக்கு இந்த திருவாரூர் வீதியில் நடந்து போயிருக்கார். அவர் நடந்து திடீர்னு நினச்சிட்டார் போய் சுந்தரருக்கு போய் பரவநாச்சியார்கிட்ட பேசிட்டு வரணும்னு அவர் கிளம்பி போயிட்டார். அப்போ என்ன பண்ணித்தான் நந்தி வந்து எப்போதுமே அது வந்து அமர்ந்த கோலத்தில் தான் இருக்குமா, அது ஏன் வரத்துக்குள்ளே இவர் நடந்தே போயிட்டாராம். அவர் நடந்து போயிட்டாரேன்னு என்ன பண்ணிட்டான் நந்தி அன்னிலேருந்து அமர்ந்த கோலத்தில் இருக்காதான், நின்ற கோலத்திலே நிற்பாராம். அது ஒரு பெரிய திருவாரூர் கோவிலில் தியாகராஜா சன்னதி முன்னு இருக்கிற ஒரு நந்தியை பாருங்க. எல்லா கோயில்லையும் அமர்ந்த நிலையில தான் இருப்பார். திருவாரூர் கோயிலில் மட்டும் அந்த நந்தியம்பெருமான் தியாகராஜா வந்துட்டார்னா அவர் நம்மளோட முதலாளி, அவரை ஏற்றின உடனே நம்ம ஏற்றிக்கிறது ரெடியாக இருக்கணும், கெட் ரெடியும் பாடணும், கெட் ரெடியாக இருப்பார். அப்பேற்பட்ட நந்தியம்பெருமான் நவக்கிரகங்களெல்லாம் இந்த திருவாரூர் கோயிலுக்கு வரவாள் தீண்டக்கூடாது, உத்திரியும் போட்டு படுத்தப்படாது, கிரகங்கள் கிரகப்படுத்தல் இருக்கப்படாது அப்படிங்கிறதுக்காக எல்லா கிரகங்களையும் ஒரே திசையாக பார்த்து நில்லுங்கன்னு உத்தரவு போட்டாராம். என்னோட என்ன தரிசனம் பண்ணுற வரவாளுக்கு நீ எந்த வித நவகிரகங்கள் தொந்தரவு பண்ணக்கூடாது, ஒம்பது கிரகங்களும்னு ஆர்டர் போட்டேராம். அப்பேற்பட்ட மூர்த்தி. அந்த ஊரில் தான் ரெண்டு சண்டிகேஸ்வரர், சாதாரண சண்டிகேஸ்வரர் ஒன்று, யம சண்டிகேஸ்வரர்னு ஒருத்தர் இருக்கார். யம பயமே இருக்கக்கூடாது, அந்த ஊருக்கு வரவாளுக்கு உயிர் பயமே இருக்கக்கூடாது, உயிர் போயிடுமோ எதுவுமே இருக்காது. அந்த அளவுக்கு காப்பாற்றி கொடுக்கக்கூடிய ஒரு அருமையான ஊர். அதுமாரி கமலாம்பா தவம் இருந்த ஊர், ஊசி மேலே தவம் இருந்த ஊர், அவ வந்து கல்தேர் ஓடின ஊர். கல்தேர் வந்து அங்கே கல்தேர் தியாகேச பெருமான் திருவாரூருக்காக தேர் ரூபமாக ஒரு மன்னர்கள் கட்டினது கல்தேர். அப்பேற்பட்ட கல்தேர், சாரி ஓடினதுன்னு தப்பாக சொல்லிட்டேன், கல்தேர் கட்டியிருக்கா. கல்தேர் வந்து பார்க்க வேண்டிய ஒரு அருமையான ஒரு ஒரு சிற்பம், மன்னர்களால் கட்டப்பட்டது. கமலாலய குளத்தை இங்கே முழுக்களும் பார்த்துட்டுருக்கலாம். அப்பேற்பட்ட குளம். தெப்பம் வருஷா வருஷம் தெப்பம். அது ஒரு உலகத்திலே ஒரு பெரிய தெப்பம்னு சொன்னால் கமலாலய தெப்பம் தான் சொல்லணும். பெரிய இதை விட இந்த விட கொஞ்சம் அகலமாக செவ்வகமாக இருக்கிற குளம் இருக்குது கமலாலயம் மாரி. அங்கே வந்து மன்னார்குடியில் ஒரு பெரிய இது நிறைய இது இருக்குது, அந்த குளம் இருக்குது. இருந்தால் கூட இது ஸ்கொயராக இது பார்க்குறதுக்கு அருமையாக சச்சதுரமாக இந்த கோயில் கமலாலயம் சரி திருவாரூரும் சரி நான்கு ரத வீதிகளை கொண்ட எம்பெருமான நாமெல்லாம் அவசியம் முடிஞ்ச போது ஒரு தடவை எல்லாரும் பார்த்துட்டு வரணும்னு இந்த காலை வேளையில் பிரார்த்தி கொண்டு பிரார்த்தித்து கொண்டு அவனது பேரருளுக்கும் பாத்திரமாகணும்னு அந்த ஒரு மீண்டும் மீண்டும் தியாகராஜா சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. மனசில் ரத்தத்தில் ஊறி போச்சு. அபாவா குலதெய்வத்தையும் வழிபடுங்க, வேண்டான்னு சொல்லலை. நம்ம சுவாமியை நம்ம இஷ்ட தெய்வமாக தியாகராஜாவையும் பாருங்க, நிச்சயமாக அருள் புரிவார்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. ஆரூரா தியாகேசா நிலைபெறுமாறு எண்ணுதியேல் நெஞ்சே நீவா நித்தமும் பிரானுடைய கோயில் புக்கு புடர்வதன் முன் அழகிட்டு மெழுக்கும் விட்டு பூமாலை புனைந்து ஏத்தி புகழ்ந்து பாடி தலையார கும்பிட்டு கூத்துமாடி சங்கரா ஜெய போற்றி போற்றி என்றும் மலைபுணர்ச்சியை செஞ்சடையும் ஆதி என்னும் ஆரூரா ஆரூரா என்று அலரா நில்லே ஆரூரா தியாகேசா. குற்றம் குறை இருப்பின் மன்னிக்கவும். முடிஞ்ச போது இது வரைக்கும் பார்க்காதவா அவசியம் திருவாரூர் கோயிலுக்கு போங்க. திருவாரூரில் நடக்கிற ஆழித்தேரை அவசியம் வந்து பாருங்க. தெப்பம் அருமையான தெப்பம், மூணு நாள் நடக்கிறது, மூணு ஒரு நாளைக்கு மூணு வேளை, அதையும் பாருங்க.
அருமையான ஊர், அருமையான க்ஷேத்திராடம். ஊர்னு சொல்லக்கூடாது திருவாரூர். எல்லாரும் வந்து கண்டுகளித்து எம்பெருமானோடைய பேரருக்கும் வன்மீகநாதர் மூலவர், அருமையான வன்மீகநாதர் புற்றிடம் கொண்டார்னு சொல்லுவார். கமலாம்பா இருக்கா, நீலோத்பலாம்பா இருக்கா. சர்வ கமலாம்பாளை பற்றி முத்துசாமி தீட்சிதர் அவ்வளோ நவாவரண கீர்த்தனையிலேருந்து அவ்வளோ பாடல்கள்லாம் பாடியிருக்கார். அப்பேற்பட்ட ஒரு அருமையான தலம் திருவாரூர். அப்பேற்பட்ட அருமையான மூர்த்தி, ராஜாக்கள்லாம் ராஜா தியாகேச பெருமான். அவனை நம்ம இந்த காலை வேளையிலே பிரார்த்தித்து கொண்டு எல்லோரும் வளமுடனும் நலமுடனும் நோய் நொடியின்றி வாழ பிரார்த்தித்துக் கொள்வோம். நன்றி. Ramasamy from Kumbakonam. Thank you.